Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வந்தால் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் தாங்க. எப்பயுமே வந்தவங்களுக்கு டீ காஃபி ஜூஸ்னு கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்ப உங்களை புகழ்ந்து தள்ளிடுவாங்கங்க. வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ப்ரெட்டை வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம பால் அரை லிட்ரு காய்ச்சி வச்சுக்கணும். நான் அதிலேயே கொஞ்சம் பால் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை கலக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த பால் நல்லா காஞ்சி வர டைமில் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கஸ்டர்ட் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா வெந்து வரணும். இதோடய பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பால் பவுடரு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிடணுங்க. நல்லா ரெண்டுத்தையுமே மி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே கட்டிப்படாத அளவு மிக்ஸ் பண்ணிடணும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வெந்து வரணுங்க. பால் இது போட்டதுக்கப்புறம் திக்காகும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறுங்க. அந்த வெந்து வரணும். பாருங்கள் பாருங்கள் இப்படி நல்லா வெந்து வரணும். நல்லா கட்டியாகிற டைமில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ப்ரெட்டை ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதை ஒன்று பை ஒன்றா அடுக்கி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பாலை, அதில் ஊற்றிடுங்க. இந்த மில்கை நல்லா ஊற்றிடுங்க. ஊற்றினதுக்கப்புறமேட்டு இன்னொரு லேயரும் அதே மாதிரியே ப்ரெட்டை அதுக்கேற்ற மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம அந்த பால் ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாலை ஊற்றி திருப்பி நம்ம இன்னொரு லேயருக்கு செட் பண்ணி வச்சிடணும். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. வீட்டுக்கு யாருன்னா வந்தால் உடனே செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதுக்கப்புறமேட்டு இது மேலே நான் கொஞ்சம் நட்ஸ் இருந்துச்சு, நட்ஸையும் போட்டுக்கிட்டேன். வீடியோ கொஞ்சம் தலைகீழாக தெரியுதுன்னு நினைக்காதீங்க, என்னோடய சன்னு தான் எடுத்தான். ஸோ அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நட்ஸு போட்டு எடுத்ததுக்கப்புறமேட்டு நம்ம சூப்பரான அரேபியன் பிரெட் ஃபுட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே சாப்பிடாம ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் செட் பண்ணி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.